ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. நாளம் தண்டு, நாணம் வெட்கம், நிறம் வண்ணம் கலர், நிலம் பூமி, நிலத்தேவர் அந்தணர், நிமந்திரணம் பிராமணார்த்தம். நிழல் நீழல் சாயை, நிலா நிலவு சந்திரிகை, நிரந்தரம் எப்போதும் நிலை, நிக்கிரகம் திரஸ்காரம், நிச்சயம் உறுதி, நிசா இருட்டு, நிந்தை தூஷணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.